நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் விரைவாக குணமடைந்து வீட்டுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து அவங்களோட விருப்பங்களை தெரிவிச்சிட்ருக்காங்க. அந்த வகையில் அன்புமணி ராமதாஸ் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நண்பர் நடிகர் Rajinikanth விரைவாக முழு நலமடைந்து இல்லம் திரும்ப எனது விருப்பங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆளுநர் ரவி வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திரு Rajinikanth அவர்கள் விரைவாகவும் சீராகவும் குணமடைய உலகெங்கிலும் உள்ள அவரது கோடிக்கணக்கான ரசிகர்களுடன் சேர்ந்து நானும் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அடுத்ததாக வி கே சசிகலா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அனைவரையும் சமமாக மதித்து எல்லோரையும் நேசிக்கும் பண்பு கொண்ட அன்பு சகோதரர் Superstar திரு Rajinikanth அவர்கள் விரைவில் பூரணமாக குணமடைய வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. கூடவே எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள அன்பு சகோதரர் Superstar Rajinikanth அவர்கள் விரைவில் பூரண உடல்நலம் பெற்று வீடு திரும்ப எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கும் அருமை நண்பர் திரு Rajinikanth அவர்கள் பூரண குணமடைந்து விரைவில் வீடு திரும்ப எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நண்பர் Superstar திரு Rajinikanth அவர்கள் விரைந்து நலம் பெற விழைகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சந்திரபாபு நாயுடு கூட ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். என்னுடைய அருமை நண்பர் Superstar திரு Rajinikanth அவர்கள் சீக்கிரமாக குணமாகி வீட்டுக்கு வரணும், நான் அவருக்காக பிரார்த்திக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து ட்வீட் போட்டிருக்காரு. விஜய் அவர்கள் வந்து ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு குணமடைந்து வரும் Superstar திரு Rajinikanth சார் அவர்கள் விரைவில் பூரண உடல்நலத்துடன் வீடு திரும்ப வேண்டும் என்று உளமாற இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு விஜய் சொல்லியிருந்தார். அண்ணாமலையும் ஒரு ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். மதிப்புக்குரிய Superstar திரு Rajinikanth அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள செய்தி அறிந்து மிகுந்த வருத்தமடைந்தேன். உலக அளவில் பொதுமக்களின் பேரன்பை பெற்றிருக்கும் திரு Rajinikanth அவர்கள் விரைந்து நலம் பெற்று தனது கலைப்பணிகள் தொடர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தார். பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கூட தலைவர் Rajinikanth அவர்களுடைய மனைவியான லதா Rajinikanth அவர்களுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தலைவரோட நலம் விசாரிச்சிருக்காங்க. கூடவே தலைவர் வந்து சீக்கிரமாக குணமாக்கி வீட்டுக்கு வரணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறேன் அப்படின்னும் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே பார்த்திங்கன்னா தலைவர் Rajinikanth அவர்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுருக்காங்க. கூடவே அவரை வந்து நலம் விசாரிச்சிருக்காங்க.